வணக்கம் மக்களே, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அயனாவரத்தில் அதிசயம். அதாவது அயனாவரத்தில் உள்ள கருமாரியம்மன் கோவில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். நேற்று அந்த கோவிலில் ராகு கால பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா ராகு கால பூஜை வந்து முடிஞ்சதுக்கப்புறமா அம்மனோட முகத்தில், அதாவது நெற்றிக்கு மேலே இன்னொரு முகம் தோன்றியிருக்கு. அதாவது அது வந்து வராகி அம்மனோட முகம். கருமாரியம்மன் முகத்திலேயே இரண்டு முகம் பிரதிபலிக்குது. இதை வந்து அங்கே உள்ள பக்தர்கள் தான் பார்த்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கே உள்ள குருக்களும் அதை வாட்ச் பண்ணி அப்புறமா எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்தை காக்க வராகி அம்மன் வந்துட்டாங்கன்னு சொல்லி மக்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நேற்று சாயங்காலம் ஆறு மணிக்கு அந்த முகம் தோன்ற ஆரம்பித்தது. அது ஃபுல்லாக அப்படியே நைட்டில் இருந்திருக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆக ஆக அந்த முகத்தோட அந்த பிரதிபலிப்பு வந்து கம்மியாகிக்கிட்டே போகுது, அந்த முகம் வந்து மறைஞ்சிக்கிட்டே போகுதுன்னு சொல்லி அந்த குருக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு பௌர்ணமி, பௌர்ணமிக்கு எவ்வளோ தூரம் அது தெரியுன்றதை நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். இதை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப அதிசயமாக இருந்தது. இந்த அம்மன் வந்து மக்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் அனைத்து சகல சௌபாக்கியத்தையும் கொடுத்து எல்லாரையும் ஆசி வழங்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கங்கன்னு சொல்லி அந்த குருக்கள் வந்து பேசியிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.